அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வு டென்த் ஸ்டாண்டர்டில் இலக்கணம் பார்க்க போகிறோம். வினா விடை வகைகள். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். நன்னூலார் குறிப்பிடும் வினா எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. வினா வந்து ஆறு வகைப்படும். வினா ஆணு முடியுதுங்களா? ஸோ ஆணு முடிகிறதுனால ஆறு வகைப்படும். அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாம். தான் விடை அறிந்தும் பிறருக்கு தெரியுமா என வினவுவது எவ்வினான்னு கேட்குறாங்க. ஸோ விடை தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே கேள்வி கேட்கறது வந்து அறிந்து கொண்டே கேட்கறது வந்து அறிவினா. அறியாமல் தெரியாம கேட்கறது வந்து அறியாவினா. அறிவினாக எடுத்துக்காட்டுனா ஆசிரியர் வந்து மாணவனை பார்த்து கேட்கறது அறிவினாக எடுத்துக்காட்டு. அறியாவினானா மாணவர்கள் வந்து ஆசிரியரிடம் கேட்கறது வந்து அறியாவினாக வந்துடும். ஐயவினானா இதுவா அதுவான்னு ஒரு டவுட்ல நம்ம கேட்கறது. இந்த செயலை செஞ்சது மங்கையா மணிமேகலையா அப்படின்னு வினவுதல் வந்து ஐயவினால வந்துடும். கொழல் வினானா நம்ம ஒருத்தவங்களுக்கு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு, பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவு வந்து கொழல் வினா. சரிங்களா? ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்னு நம்ம நூலகரிடம் போய் கேட்கறது கொழல் வினா. சரிங்களா? ஸோ அப்ப அறிந்திருந்தும் பிறருக்கு தெரியுமான்னு கேட்பது அறிவினா. அறிந்து கொண்டே கேட்டல் அறிவினா. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆசிரியர் மாணவரிடம் இக்கவிதையின் பொருள் யாது என கேட்பது. அப்ப ஆசிரியருக்கு வந்து என்ன பண்ணும் தெரியும். ஆசிரியர்ன்றவங்க அறிவாளி. சரிங்களா? அப்ப இப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க, ஆசிரியர் அறிவாளி, அப்ப அறிவினா. தெரிந்து கொண்டே கேட்பது அறிவினா. ஏவல் வினானா ஒரு வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்றது, ஒரு வேலையை செய்யுமாறு கேட்கறது வந்து ஏவல் வினால வந்துடும். கொடை வினா அப்படின்னா ஒரு பொருளை நம்ம கொடுக்கும் பொருட்டு, யாருக்கா நம்ம ஒன்று கொடுக்குறோம், பென்சிலோ பாக்ஸோ ஒன்று நம்ம வச்சிருக்கோம், நம்மளுக்கு யாருக்கும் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இது உனக்கு வேணுமா, என்கிட்ட ரெண்டு இருக்கு, உன்கிட்ட இருக்கா, இந்த மாதிரி கேட்கறது கொடை வினால வந்துடும். ஐய வினான்னு ஆல்ரெடி சொன்னதுதான். இதுவா அதுவான்னு ஒரு டவுட்டில் கேட்கறது ஐய வினா. ஸோ ஆசிரியர்னா அறிவாளி, அறிவாளி அப்படின்னும் போது இதுக்கு சரியான பதில் அறிவினா தான் சரியான பதில். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது. அப்ப அறியாதது யாருக்கு தெரியாது? மாணவர்களுக்கு தெரியாது. அப்போ மாணவர் கேட்கறது வினா அறியாத வினா அறியா வினா, ஈஸி தான். அறிவினானா அறிவாளியான ஆசிரியர் கேட்பது அறிவினா. கொழல் வினானா ஒரு பொருளை வாங்கணுன்ற பொருட்டு கேட்கறது கொழல் வினா. கொடை வினானா ஒருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல நம்ம கொடுக்கறது கேட்கறது கொடை வினா. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மாணவர் ஆசிரியரிடம் இச்செய்யுளின் பொருள் யாது மாணவர் கேட்டல். இப்பதான் சொன்னேன், மாணவருக்கு தெரியாது, தெரியாம கேட்கிற வினாக்கு பேர் வந்து அறியா வினா. ஸோ ஆன்சர் வந்து அறியா வினால தான் சரியான ஆன்சர். அறிவினானா ஆசிரியர் கேட்பாங்க, அறிவாளியான ஆசிரியர் கேட்கறது. கொழல் வினானா நம்ம ஒரு பொருளை வாங்கும் பொருட்டு கேட்கறது, கொழல்னா வாங்குதல் தானே. ஏவல் வினானா ஒரு வேலையை செய்யுமாறு சொல்றது வந்து ஏவல் வினா. தக்காளி வாங்கிட்டு வரியா, கடைக்கு போயிட்டு வரியா, அந்த மாதிரி சொல்றதெல்லாம் ஏவல் வினால வந்துடும். இது பாருங்க, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா? இந்த மாதிரி ரெண்டு கொடுத்து டவுட்டா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேரு என்ன வினான்னு கேக்குறாங்க. ஏவல் வினான்னு நம்ம சொல்லிட்டோம். ஒரு வேலையை செய்யுமாறு சொல்றது வந்து ஏவல் வினால வந்துரும். ஐய வினா, இதுக்கு சரியான ஆன்சர் வந்து ஐய வினா தான். ஐய வினானா இதுவா அதுவா, மங்கையா மணிமேகலையா, அந்த மாதிரி டவுட்ல கேட்கறது ஐய வினா. கொழல் வினானா ஒரு பொருளை வாங்கும் பொருட்டு நம்ம கேட்கறது வந்து கொழல் வினா. கொடை வினானா நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்ற பொருட்டு கேட்கறது வந்து கொடை வினா. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தான் ஒரு பொருளை, இங்க பாருங்க, தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளுமாறு, வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது. வாங்கி அப்படின்னதுமே இதுக்கு என்ன வந்துரும் நம்மளுக்கு? கொழல். கொழல்னா வாங்குதல், கொடைனா கொடுத்தல். ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மைண்ட் செட்ல கேட்கறது வந்து கொடை வினா. ஸோ அப்போ இதுக்கு சரியான ஆன்சர் வந்து கொள்ளல் வினா. கொள்ளல் வினா தான் சரியான ஆன்சர். ஏவல் வினானா ஒரு செயலை செய்யுமாறு சொல்லுதல். அரியா வினானா மாணவர்கள் கேட்குதல், தெரியாம கேட்கறது வந்து அரியா வினா. சரிங்களா? அப்போ வாங்கி கொள்ளுமாறுனா கொழல் வினா கொஸ்டின்லயே இருக்கு. அடுத்து பாருங்க, கடையாரிடம் பருப்பு உள்ளதா என கேட்டல் எவ்வகை வினா. அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? வாங்க போறோம். கரெக்ட் கரெக்டுங்களா? கடைக்கு போய் ஒரு பொருளை வாங்க போறோம் அப்படின்னு அது என்ன வினால வந்துரும்? கொழல் வினா. சரிங்களா? கொடை வினானா நம்ம கொடுக்க போறோன்ற பொருட்டு இருக்கும், அது கொடை வினா. அறிவினானா ஆசிரியர் கேட்டல். ஐய வினானா இதுவா அதுவா அப்படின்னு டவுட்ல கேட்கறது. அடுத்து பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது. கொடுத்தல் அப்படின்னாலே கொடை வினால வந்துரும். சரிங்களா? மீதி எல்லாமே நம்மளுக்கு தெரியும். உன்னிடம் சீருடை இல்லையோ என்று ஒருவருக்கு வழங்குவதற்காக, இந்த வேர்டு சொல்றாங்க பாருங்க, உன்னிடம் சீருடை இல்லையோ என்று ஒருவருக்கு வழங்குவதற்காக கேட்பதுன்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்க போறோம்னாலே அது என்ன வரும்? கொடை வினால வந்துரும். சரிங்களா? ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதற் பொருட்டு, இதுல ஏவுதர்னு வந்திருக்கு. ஏவுதல் கொடுக்காம ஒரு செயலை செய்யுமாறுன்னு சொன்னாலும் அதுக்கு என்ன ஆன்சர்னா ஏவல் வினா தான் வரும். கொடை வினா அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு கொடுக்கிற பொருட்டு வர்றது. கொள்ளல் வினானா ஒரு பொருளை வாங்குறது, கடையில போய் நம்ம வாங்குறது, அதெல்லாம் வந்துடும். அரியா வினானா மாணவர்கள் டவுட் கேட்கறது அரியா வினா. கடைக்கு செல்கிறாயா என்று தம்பியிடம் அக்கா வினவுவது. இங்க பாருங்களேன், கடைக்கு செல்கிறாயா, இது வந்து என்னதுல வந்துரும்னா இது ஆப்ஷன் பாருங்களேன். ஐயா வினானா ரெண்டு கொடுத்து இதுவா அதுவான்னு கேட்கறது, அப்ப ஐயோ வினா வராது. அறிவினானா தெரிஞ்சுக்கிட்டே கேட்கறது, அப்ப அறிவினாவும் வராது. ஏவல் வினா, இதுதான் கரெக்ட். ஏவல், ஏவுதல் பொருட்டு ஒரு வேலையை செஞ்சு தரும் மாதிரி கேட்குதல், அப்ப ஏவல் வினா தான் சரியான ஆன்சர். சரிங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இப்ப வினா பார்த்துட்டோம். வினா ஆள முடியும், அதனால ஆறு வகைப்படும் சொன்னோம். அடுத்து பாருங்க விடை. விடை எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. விடை வந்து எட்டு வகைப்படும். சரிங்களா? விடை எத்தனை வகைப்படும்? விடை எட்டு வகைப்படும். விடையில என்ன வந்துருக்கு? இட்டு வந்திருக்கா? அதே மாதிரி எட்டு தான் ஆன்சர். எட்டுலயும் என்ன பண்ணுவோம்? இட்டு வந்திருக்கு. அப்ப இதுல டா வந்திருக்கு, டா வரிசை வந்திருக்கு, இதுலயும் டா வரிசை வந்திருக்கு. அப்ப விடை வந்து எட்டு வகைப்படும். இப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க ஷார்ட் கட்டுக்கு. சரிங்களா? ஸோ விடை இதுலயும் இட்டு வந்திருக்கு, எட்டுலையும் இட்டு வந்திருக்கு, வேற எதுலையுமே இட்டு வரல. அதனால விடை வந்து இட்டு வரிசை வந்திருக்கு, விடை எட்டு வகைப்படும். சரிங்களா? அடுத்து அடுத்த கேள்வி பாருங்க. முதல் மூன்று விடைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனன்னு சொல்லுவாங்க. விடைகள் எட்டு வகைப்படும். அது என்னென்ன விடைனா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடைன்னு எட்டு வகைப்படும். அதுல மூன்றுனா என்னென்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. இந்த மூணு விடைகளும் வந்து வெளிப்படை விடைகள்னு சொல்லுவாங்க. என்னன்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, இது மூணுமே வெளிப்படை விடைகள். மீதி அஞ்சு விடைகள் வந்து குறிப்பு விடைகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கடைசி ஐந்து விடைகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னும் போது கடைசி ஐந்து விடைகள் குறிப்பு விடைகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ அதே மீதி என்னென்னு எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சுட்டி கூறும் விடை. இதுலயே அப்படியே வந்திருக்கு பாருங்க. சுட்டி கூறிட்டா அதுக்கு வந்து சுட்டு விடை. சுட் மாட்டேன் என்று மறுத்து கூறுதல். மறுத்து கூறுனா அதுக்கு பேர் வந்து மறை விடைன்னு அர்த்தம். இது பாருங்க, மாட்டேன் என்று மறுத்து கூறும் விடைக்கு பேர் வந்து மறைவிடைன்னு அர்த்தம். நேர்விடைனா பாசிட்டிவா சொல்றது. சரி செய்கிறேன், ஒரு கொஸ்டின் கேட்டு அதை நான் செய்கிறேன்னு சொல்றதுக்கு பேர் வந்து நேர்விடை. சரிங்களா? மறைவிடைனா மறுத்து கூறுதல் மறைவிடை. ஷார்ட்கட்ல பாத்துக்க. சுட்டி கூறுதல், இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு சொல்றது சுட்டு விடை. ஏவல் விடைனா ஒரு வேலையை நீ செய்யினா பதிலுக்கு நீயே செய்யி அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்றது வந்து ஏவல் விடை. சரிங்களா? அதுல ஏவல் வினால ஒரு வேலையை செய்யுமாறு சொல்லுதல் ஏவல் வினா. இப்ப ஏவல் விடைனா மறுபடியும் நீயே செய்யின்னு சொல்றது வந்து ஏவல் விடை. சரிங்களா? அப்ப மறு மறுத்து கூறுதல் மறைவிடை தான் கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். ஒரு செயலை செய்ய உடன்பட்டு கூறும். உடன்பட்டுனா பாசிட்டிவ், பாசிட்டிவா இருந்துச்சுனாலே அது வந்து நேர்விடை. சரிங்களா? மறைவிடைனா செய்ய மாட்டேன்னு சொல்றது மறைவிடை. இனமொழி விடை அப்படின்றது அதுக்கு இனமான ஒரு உனக்கு ஒரு விஷயம் செய்ய தெரியுமா, உனக்கு வந்து கதை எழுத தெரியுமான்னு கேட்டா அந்த கொஸ்டினுக்கு எனக்கு கட்டுரை எழுத தெரியும்னு சொல்றது. புரியுதுங்களா? கதை எழுத தெரியுமானா கட்டுரை எழுத தெரியும். பாட்டு பாடுவியானா நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன் அப்படின்னு பதில் சொல்றது. அதுக்கு பேர் வந்து இனமொழி விடை. சரிங்களா? உற்றது உரைத்தல் விடைனா இப்போ ஒரு ஒரு வேலையை சொல்றோம், நீ விளையாடவில்லையா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதுக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்றது வந்து உற்றது உரைத்தல் விடை. சரிங்களா? இன்னொன்னு இருக்கு உருவது கூறல் விடைன்னு. அப்படின்னா இனிமேல் அது வலிக்கும், கால் வலிக்கும்னு சொன்னா உருவதல் கூறு விடை. அடுத்து பாத்துடலாம் அதை. இப்ப நீ செய்வாயா என்ற வினாவிற்கு கேள்வியை பார்த்துக்கோங்க. நீ செய்வாயா, இது என்ன வினா? ஏவல் வினால வந்துடும். இதை செய்ய அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. நீ செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் அப்படின்னு சொல்றது ஏவி கூறுதல். ஏவின்ற வார்த்தை வராட்டியுமே நீயே செய் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அது வந்து ஏவல் விடையில வந்துடும். மறைவிடையும் நெகட்டிவா தான் இருக்கும். கரெக்டுங்களா? செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டா மறைவிடை. நீயே செய், பதிலுக்கு நீயே அதை செய்யி அப்படின்னு சொல்றது மறுபடியும் ஏவல் விடுவது வந்து ஏவல் விடையில வந்துடும். சரிங்களா?
வினா எதிர் வினாதல் விடைனா என் கூட ஊருக்கு வருவியா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா வாரேன்னு சொல்லிட்டா பாசிட்டிவ்ல வந்துடும், நேர் விடையில வந்துடும். வரமாட்டேன்னு சொன்னா மறை விடையில வந் மறை விடையில வந்துடும். ஆனா அதுக்கு பதிலா வராம இருப்பேனா அப்படின்னு சொல்றது வந்து வினா எதிர் வினா. அடுத்து பாருங்க, நீ செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று சொல்றது வந்து ஏவி கூறுதல் வந்து ஏவல் விடைன்னு சொல்லிட்டோம். சரிங்களா? கேட்கப்பட்ட வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவை கேட்பது. நம்ம கேள்வி கேட்டிருக்கோம், கேட்ட கேள்விக்கு மறுபடியும் பதில வந்து கேள்வியாவே கேட்டா அது என்னன்னா அப்படின்னா வினா. இது பாருங்க, வினா வந்துருச்சு, அதுக்கு விடை வந்து என்ன இருக்கும்? மறுபடியும் வினாதல் விடை, வினா எதிர் வினாதல் விடை அப்படியே இருக்கு பாருங்க. வினாவிற்கு விடையும் வினாவா மாறும் அப்படின்றதான் வினா எதிர் வினாதல் விடை. ஏவல் விடைனா நீயே செய் அப்படின்னு சொல்றது ஏவல் விடை. சரிங்களா? இனமொழி விடைனா அதுக்கு பதிலா கிரிக்கெட் விளையாட தெரியுமானா இல்ல எனக்கு பேஸ்கெட் பால் விளையாட தெரியும் அப்படின்னு சொல்றது இனமொழி விடை. விளையாடவா அப்படின்னு கூப்பிட்டோம்னா இல்ல எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்றது உருவது கூறல் விடை. அதாவது இனிமேல் நடக்கிற விஷயத்த சொல்றது. சரிங்களா? அடுத்து இதை செஞ்சா இப்படி நடக்கும்னு சொல்றது உருவது குரல் விடை. அடுத்து பாருங்க, வினாவிற்கு விடையாக ஏற்கனவே தனக்கு நேர்ந்ததை, ஏற்கனவே நடந்த விஷயத்த சொல் சொல்றது வந்து உற்றது. உற்றதுன்னா நடந்தது, உற்றது உரைத்தல் விடை. உருவதல் கூறல்னா இனிமேல் அது நடக்கும். இப்ப விளையாடு வரையானா கீழே விழுந்து ஒருவேளை அவருக்கு அடிபட்டிருக்கும், அப்ப கால் வலிக்கிறது அப்படின்னு சொன்னா ஆல்ரெடி கால் வலிக்குது அவருக்கு, அது வந்து உற்றது உரைத்தல் விடைன்னு வந்துரும். விளையாட வரையா, ரன்னிங் ரேஸ் வரையானா கால் வலிக்கும், அது ஓடுனா எனக்கு கால் வலிக்கும், இனிமேல் நடக்க போற விஷயத்த சொல்றது உருவது கூறல் விடை. இதே வந்து விளையாட வரையா அப்படின்னு சொல்லி கிரிக்கெட் விளையாட வரையா, ரன்னிங் ரேஸ் வரையா அப்படின்னா அதுக்கு பதிலாக நான் டான்ஸ் ஆட போறேன் அப்படின்னு சொல்றது இனமொழி விடை. நேர் விடைனா விளையாட வரியா அப்படின்னா விளையாட வருகிறேன் அப்படின்னு சொல்றது நேர்விடை. சரிங்களா? அப்ப இதுக்கு சரியான ஆன்சர் உற்றது உரைத்தல் விடை. கரெக்டுங்களா? அடுத்து வினாவிற்கு விடையாக இனிமேல் தனக்கு நேரப்போவதை கூறுவது அப்படின்னா உருவது கூறல் விடை. உற்றதுன்னா ஆல்ரெடி நடந்த விஷயம், உருவதுன்னா இனிமேலு நடக்க போற விஷயம், மறைவிடைனா வரமாட்டேன்னு சொல்ற விஷயம், ஏவல் விடைனா நீயே செய்ய அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்து உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு கவிதை எழுத தெரியும். கதை எழுத தெரியுமானா கதை எழுத தெரியும் தெரியாதுன்னு சொல்லணும். அதை விட்டு இல்ல இல்ல எனக்கு கவிதை எழுத தெரியும், நான் நல்லா கவிதை எழுதுவேன் அப்படின்னு சொல்றது வந்து என்ன விடைன்னு சொல்லணும்? இனமொழி விடை. அதுக்கு இனமா சொல்றது வந்து இனமொழி விடை. ஏவல் விடைனா கவி கதை எழுத தெரியுமா நீயே எழுது அப்படின்னு சொன்னா ஏவல் விடை. சுட்டு விடைனா கதை எழுத தெரியுமா அந்த பக்கம் எழுது அப்படின்னு நம்ம சொல்லணும். சொல்றது சுட்டு விடையில வந்துடும், அந்த பக்கம் இந்த பக்கம்னு. நேர் விடைனா எழுத தெரியும், எழுத தெரியாதுன்னு சொல்றது நேர் விடை. அப்ப இதுக்கு சரியான ஆன்சர் இனமொழி விடை. அடுத்த கேள்வி பாருங்க, கடைத்தெரு எங்கே உள்ளது? இந்த வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது, இடப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்றது எங்க என்ன ஆன்சர்ல வந்துரும்னா இப்பக்கத்தில் அப்பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு விடை. சரிங்களா? அப்ப இது என்ன வருது? இப்பக்கம் அப்பக்கம் வலப்பக்கம்னு சொல்லும் போது இது வந்து சுட்டு விடையில வந்துரும். அடுத்து சாப்பிடுகிறாயா என்ற வினாவிற்கு இங்க பாருங்க, சாப்பிடுகிறாயான்றதுதான் கொஸ்டின். வயிறு வலிக்கிறது அப்படின்னா ஆல்ரெடி வயிறு வலிக்குது அவருக்கு, ஆல்ரெடி நடந்த விஷயம். அப்ப இது எதுல வந்துரும்? உற்றது உரைத்தல் விடையில வந்துரும். இப்ப சாப்பிடுறாயா, அப்ப நம்ம சப்போ சப்போஸ் கேட்போம், பிரியாணி சாப்பிட்றியா அப்படின்னும் போது இல்ல எனக்கு வயிறு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா உருவது குரல்ல வந்துரும். வலிக்கிறது வலிச்சிட்டு இருக்க விஷயத்த சொல்றதுனால இது வந்து உற்றது உரைத்தல் விடை. அடுத்த கேள்வி பாருங்க. விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் இனிமேல் நடப்பதை கூறுதல் என்ன விடை வரும்? உற்றது உரைத்தலா, உருவது குரலா, ஏவலா, மறைவிடையானா உருவது குரல் விடை. நாளை பள்ளிக்கு வருவாயா என்ற வினாவிற்கு இங்க பாருங்க, நாளைக்கு பள்ளிக்கு வருவாயானா என்ன சொல்லணும்? வருவேன், வரமாட்டேன்னு சொல்லணும். வராமல் இருப்பேனா, செய்யாம இருப்பேனா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா? அதுக்கு பேரு தான் வினா எதிர் வினாதல் விடை. புரியுதுங்களா? நாளைக்கு பள்ளிக்கு வருவாயானா இனமொழி விடைக்கு வந்து நாளைக்கு நான் காலேஜ் போவேன் அப்படின்னு சொல்லிட்டா இனமொழி விடையில வந்துடும். ஏவல் விடைனா பள்ளிக்கு வருவாயனா நீயே போய்க்கோ அப்படின்னு சொன்னா ஏவல் விடை வரும். நேர் விடைனா ஆ சரி வருவேன் நான் அப்படின்னு சொன்னா நேர் விடை. ஆனா இதை எப்படி சொல்லியிருக்காங்க பாரு, நாளைக்கு பள்ளி பள்ளிக்கு வருவியா, வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதுக்கு பதில மறுபடியும் கேள்வியாவே கேட்கிறாரா, அதனால இது வினா எதிர் வினாதல் விடை. மறை விடையின் மற்றொரு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. மறைனா என்ன சொல்லியிருக்கோம்? எதிர்மறை விடை. சரிங்களா? அடுத்து இந்த கேள்வி பாருங்களேன். கீழ் வருவனவற்றில் எது வெளிப்படை விடை அல்லன்னு சொல்லியிருக்காங்க. மூணு சொல்லியிருக்கோம். மூணு விடை வந்து வெளிப்படை விடைன்னு சொல்லியிருக்கோம். என்னென்னா சுட்டு விடை, சுட்டு விடை, மறை விடை, எதிர்விடை. இது மூணுமே வந்து வெளிப்படை விடையில வந்துரும். அப்ப இதுல எது இல்லைன்னு பார்த்தோம்னா ஏவல். ஏவல் விடை வந்து குறிப்பு விடை. சரிங்களா? அடுத்து கீழ் வரு க கீழ் வருவனவற்றில் எது குறிப்பு விடை அல்லைன்னு கேட்டிருக்காங்க. இப்ப இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு வந்துருந்துச்சுன்னா அதை தூக்கி எழுதிடலாம். எங்க இந்த நேர் விடை இருக்குங்களா? அந்த நேர் விடை வந்து குறிப்பு விடை அல்ல, குறிப்பு விடை அல்ல. அடுத்து வினாவிற்கு இனமான, இதுல சொல்லிட்டாங்க இனம், இனமான மற்றொன்றை சொல்லுதல்னா இனமொழி விடை. சரிங்களா? ஏவல் விடைனா நீயே செய்ய அப்படின்னு சொல்றது. மறை விடைனா எதிர்மறையா சொல்றது. சுட்டு விடைனா இந்த பக்கம் அந்த பக்கம்னு சுட்டி காட்டி சொல்லுதல். அடுத்து ஈஸியா இருக்கும். பாடம் படிக்கிறாயா என்ற வினாவிற்கு படிக்கிறேன் என கூறுவது. படிக்கிறாயானா படிக்கிறேன், அவ்வளவுதான், பாசிட்டிவா சொல்லிட்டு போயிட்டோம். நேர் விடையில வந்துரும். சரிங்களா? இதே படிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா மறை விடையில வந்துரும். சுட்டு விடைனா அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்றது. ஏவல் விடைனா படிக்கிறாயானா நீயே படி அப்படின்னு சொல்லிட்டு போறது. சரிங்களா? செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு என்ன பெயர்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு பேர் வந்து பொருள்கோள். அணி கிடையாது. அணினா அந்த அழகு சேர்ப்பது தான் அணின்னு சொல்லுவோம். செய்யுளுக்கு அழகு சேர்த்தல் அணி.
ஸோ இது சரியான ஆன்சர் வந்து பொருள்கோள். சரிங்களா? பொருள்கோள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா பொருள்கோள் எட்டு வகைப்படும். இதுவும் பாருங்க, பொருள்கோள் வந்து எட்டு வகைப்படும். இதுக்கு இதுக்குமே நான் ஷார்ட்கட் சொல்லிடுறேன். கோள் வந்து எத்தனை எத்தனை கோள்கள்? ஒன்பது கோள்கள்னு ஆரம்பத்தில் படிச்சிருந்தோம். ஆனால் இப்போ வந்து எட்டு கோள்கள் தான் மாற்றிருக்காங்க. ரைட்டுங்களா? பிளானட்ஸ் வந்து எட்டு தானே இருக்கு, ப்ளூட்டோவை கட் பண்ணிட்டாங்க. அப்போ எட்டு கோள்கள் இருக்கிறதுனால பொருள்கோள் கோள் எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதான் ஆன்சர். அடுத்து கீழ்கண்டவற்றுள் பொருள்கோள் வகைகளில் சேராதது எது? அந்த எட்டுல வந்து என்னென்ன இருக்கும்னா ஆற்று ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி மா யாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். இந்த எட்டு இருக்கும். இதுல வந்து எது வந்து இல்லைன்னு கேட்குறாங்க. இரட்டுற மொழித பொருள்கோள் இதுதான் இல்லை. சரிங்களா? அந்த லிஸ்ட்டு தெரிஞ்சிருச்சுன்னா நான் பிடிஎஃப்ல நான் கொடுத்துட்றேன். நீங்கள் பிடிஎஃப்ல அந்த லைனை செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம எம்சிக்யூ பார்த்துடலாம். பிடிஎஃப்ல இது ஃபுல்லாமே புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே நான் பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன். பிடிஎஃப் வந்து டெலகிராமில் கொடுத்துருப்போம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டுறேன் அண்டு கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு பின் பண்ணிடுவேன். நீங்கள் வாட்ஸ்அப் லிங்க் வேணும்னாலும் வாட்ஸ்அப்லேயும் நான் அதோட ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணிடுறேன், நீங்கள் படிச்சுக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீர் போக்கை போல, ஆற்று நீர் மாதிரியே போகும், ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைவது. அப்படியே பாருங்க, கொஸ்டின்லேயே இருக்கு. இது வந்து ஆற்று நீர் பொருள்கோள். அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு செய்யுளில் சொற்கள் முறை முறை பிறழாமல் வரிசையாக அமைந்து வருவது என்ன பொருள்கோள்னு கேட்டிருக்காங்க. முறையா வரணும், அதிலே போட்டிருக்காங்க பாரு, முறையா வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு செய்யுளில் சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக அமை அமைந்து வருவது வந்து நிரல் நிறை பொருள்கோள். இதுதான் சரியான ஆன்சர். சரிங்களா? இது பாருங்க நாற்பதாவது கேள்வி, நிரல் நிறை பொருள்கோள் எத்தனை வகைப்படும்னு. இது பாருங்க ரெண்டு இருக்குங்களா? அப்போ இரண்டு வகைப்படும். நிரல் ஒண்ணு, நிறை ஒண்ணு. சரிங்களா? அப்ப இரண்டு வகைப்படும் சொல்லிடலாம். அது வந்து என்னன்னா முறை நிரல் நிறை பொருள்கோள், இரண்டாவது வந்து எதிர் நிரல் நிறை பொருள்கோள். சரிங்களா? நெல் என்னும் எழுவாய் பல வினையெச்சங்களை பெற்று காய்த்தவை என்னும் பயனிலையை கொண்டு முடிவது எந்த பொருட்கோள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெல் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கு, அது வந்து பல விதத்துல வந்திருக்கும், எதுல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ஆற்று நீர் பொருட்கோள்னு சொல்லுவோம். நெல் எனும் எழுவாய் பல வினையெச்சங்களை பெற்று காய்த்தவை என்னும் பயனிலையை கொண்டு முடிவது எந்த பொருட்கோள்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஆற்று நீர் பொருட்கோள். சரிங்களா? எதிர் நிரல் நிறை பொருட்கோள், இது பாருங்க ஈஸியா இருக்கும். எழுவாய்களை வரிசைப்படுத்தி, இதுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க ஆன்சர் வந்து எழுவாய்களை வரிசைப்படுத்தி பயனிலைகளை நேராக சொன்னா அது வந்து நேரு முறையில வந்துரும். அப்ப இது கிடையாது. எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராக கொண்டு பொருள் கொளுத்தல், இதுதான் சரியான ஆன்சர். எழுவாய் வரிசையா வந்துரும், அதுக்குரிய பயனிலையை வந்து ஆப்போசிட்டா சொல்றது வந்து எதிர் நிரல் நிறை, இது வந்து முறையில வந்துரும்.
ஃபர்ஸ்ட் சொன்னது முறையில வந்துடும். சரிங்களா? சிதறி கிடக்கும் சொற்களை ஒன்றோடு ஒன்று கூற்றி பொருள் கொள்ளுதல் அது கிடையாது. அடிகளை மாற்றி அதெல்லாம் அடிமறி மாற்றி பொருள் கொள்ள வந்துடும். இது எதுவுமே கிடையாது. சரிங்களா? சிதறி கிடக்கிறது வந்து என்னன்னா கொண்டு கூட்டு பொருள் கொள்ள வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட், விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றோரோடு ஏனையவர். இங்க பாத்தீங்களா, விலங்கு மக்கள் அப்படின்னு ரெண்டு எழுவாய். விலங்கு ஒரு எழுவாய் வந்துருங்களா, மக்கள் வந்து ஒரு எழுவாய். அப்ப எழுவாய் வந்து வரிசையா வந்துருச்சு. ஆனா விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றோரோடு ஏனையவர். விலங்கை வந்து க கற்றோர் கூடயும் மக்கள்ன்ற வேர்டை வந்து இங்கிட்டு ஏனையவர் மத்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அப்ப மாத்தி சொல்லியிருக்காங்க, எதிர் எதிரா சொல்லியிருக்காங்க, நேரடியா சொல்லல. கரெக்டுங்களா? அப்ப இது வந்து என்ன வந்துரும்? எதிர் நிரல் நிறை பொருள்கோள். இப்ப விலங்கு மக்கள் செகண்ட் செகண்ட் வந்து கற்றோர் வரணும், ஏனையவர்ன்றது முன்னாடி வரணும். அப்ப மாத்தி வந்திருக்கு. கரெக்டுங்களா? அப்ப இது வந்து எதிர் நிரல் நிறை பொருள்கோள். நெக்ஸ்ட் இது பாருங்க, மேற்கொண்ட குறளில் இதுதான் விலங்கோடு மக்கள், அதுதான் விலங்கு என்ற எழுவாய்க்கு உரிய பயனிலை யாதுன்னு கேக்குறாங்க. விலங்குக்கு வந்து என்னது, கல்லாதவரா கற்றவரா? மக்கள் கிடையாது விலங்குக்கு. கற்றார் வந்து யாருக்கு வந்துருவா? மக்கள் கூட வந்துருவாங்க. கல்லாத ஏனையவர் அதுதான் வந்து விலங்கு அப்படின்றதுக்கு ஆன்சரா இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கொண்டு கூட்டு பொருட்கள் எவ்வகையான செய்யுளில் அமையும்னு கேட்டிருக்காங்க. கொண்டு கூட்டு பொருட்கள் எந்த மாதிரி செய்யுள் அமையும்னா சிதறி கிடக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறதுல அமையும். ஆழத்து மேல குவளை குளத்துல வாலி நெடிய குரங்கு இந்த பாடல் உரை மேற்கோளாக யாருடைய உரைன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து மயிலைநாதர். இது வந்து ஒன் வேர்ட்ல கேட்பாங்க, பாத்துக்கோங்க. எல்லாமே ஒன் வேர்டு தான். அந்த இலக்கணத்தை தாண்டி சில வரிகள் கொடுத்து செய்யுள் வரிகள் கொடுத்து கேட்பாங்கல்ல, அப்ப இது வந்து மயிலைநாதர் தான் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மயில், ஆலமரத்துல மயில் இருக்கு குரங்கு இருக்கு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து ஆழத்து மேல குவளை குளத்து வாலி நெடிய குரங்கு என்ற பாடலில் பொருத்தமான பொருள் கொள்ளும் முறை ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான். ஆழத்தின் மேல் என்ன வரும்னா குரங்கு தான் வரும், குளத்தில வந்து குவளை வரும். இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆழத்தின் மேல் குரங்கு, ஆலமரம் தானே, குளத்தின் வந்து குவளை, இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்புல இசைப்பது கொண்டு கூட்டே. இது பாருங்க, கொண்டு கூட்டு பொருட்களை பற்றி கூறுகிறது. இது எதை பத்தி இதுல பார்த்து கொண்டு கூட்டே. இது வந்து நன்னூல், நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நன்னூல். அணி வந்து தண்டி அலங்காரம், அணி இலக்கணம் ஃபுல்லா தண்டி அலங்காரத்துல வந்துடும். இப்ப நம்ம பொருட்கோள் பார்த்தது ஃபுல்லாமே நன்னூல்ல வந்துடும். சரிங்களா? ஆன்சர் வந்து கொண்டு கூட்டு பொருள். எதிர் நிரல் நிறை பொருட்கள் பற்றி விளக்கும் நன்னூல் நூற்பா எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. எதிர் வந்து என்னன்னா நானூத்தி பத்து. எதிர் ஃபோர் டுவெண்ட்டி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஃபோர் டுவெண்ட்டிலேருந்து ஒரு பத்தை கழிச்சுக்கோங்க. ஃபோர் டுவெண்ட்டி ஞாபகத்துல வச்சுட்டிங்கன்னா ஃபோர் டென்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து அடுத்த கேள்வி பாருங்க. கொண்டு கூட்டு பொருட்கோள் பற்றி விளக்கும் நன்னூல். கொண்டு கூட்டுக்கு வந்து அந்த நம்பர் கேட்குறாங்க, நானூற்றி பதினேழு. கொண்டு கூட்டு நானூற்றி பதினேழு. கொஸ்டின் பாருங்க. கற்றாரோடு ஏனையவர் என்பதில் ஏனையவர் என்பது யாரை குறிக்கிறதுன்னு கேட்டால் கல்லாதவர்களை குறிக்கிறது. யார் கூட கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா தான் விலங்குகள் கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? கற்றவர்கள் ஓகே, மக்களை வந்து கற்றவர் கூட இருக்கும். இங்கே பாருங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன் கொஸ்டினுக்கு ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.